சிரம்பான் ஜெயா வட்டார வாழ் வசதி குறைந்த இந்திய குடும்பங்களைச் சார்ந்த தமிழ் பள்ளி மாணவர்களுக்கு இலவச கல்வியை வழங்குவது முதன்மை சேவையாகும். இங்கு சிரம்பான் ஜெயா ஸ்ரீ ராஜராஜ சடாமுனி அப்பா ஆலயம் ஏற்பாட்டில் நடைபெற்ற பொங்கல் விழாவுக்கு தலைமையேற்று அவ்வாறு கூறிய அவ்வாலயத்தின் தலைவர் ரமேஷ் என்ற சங்கரியன் ராமசாமி, சமயம், சமூகம், சேவை மட்டும் இன்றி கல்வி சேவைக்கு இங்கு முக்கியத்துவம் வழங்கப்படும் என தெரிவித்தார். இவ்வட்டாரத்தில் மிகவும் பழமை வாய்ந்த ஆலயங்களில் ஒன்றாக திகழும் இந்த ஆலயம் சமுதாய ஒற்றுமை நிலைநிறுத்தும் வகையில் அவ்வப்போது பூஜைகள் மற்றும் திருவிழா என்ற விழாவின் வாயிலாக சமூக மற்றும் கல்வி வளர்ச்சி திட்டங்களை ஏற்று நடத்தி வருகிறது. அவற்றில் ஒன்றுதான் இவ்வாண்டு தொடங்கி இங்கு அருகாமையில் உள்ள செனாவாங் தோட்ட தமிழ் பள்ளி மற்றும் சிரம்பான் தோட்ட தமிழ் பள்ளி ஆகிய இரு பள்ளிகளில் பயிலும் 5ஆம் மற்றும் 6ஆம் ஆண்டு மாணவர்களுக்கு இலவச கல்வி பயிற்சியை வழங்கும் திட்டம் என ரமேஷ் குறிப்பிட்டார். வசதி குறைந்த அம்மாணவர்கள் அடையாளம் காணப்பட்டு வரும் வேளையில் அவர்களுக்கான அக்கல்வி பயிற்சியை அளிக்க கல்வியில் நிபுணத்துவம் பெற்ற ஆசிரியர்களை ஆலய நிர்வாகம் அடையாளம் கண்டு வருவதையும் அவர் சுட்டிக்காட்டினார். இதற்கான அனைத்து செலவுகளையும் ஏற்றுக்கொள்ள ஆலய பொறுப்பாளர்கள், தனிநபர்கள் மற்றும் பொதுமக்கள் முன்வந்துள்ளனர் என அவர் குறிப்பிட்டார். முன்னதாக இக்கொண்டாட்டத்தில் பொங்கல் வைத்தல், உரியடித்தல், சிறுவர்களுக்கான வர்ணம் தீட்டுதல் என பல்வேறு போட்டிகள் மிக விமரிசையாக நடைபெற்றது. இவ்விழாவில் கடந்த 35 வருடங்களாக ஆலயங்களில் மிக அற்புதமாக சிலைகளை செதுக்கி வடிவமைத்து வரும் நம் நாட்டைச் சேர்ந்த சிற்பி கோபி என்ற ராஜவேல் சாத்தையாவிற்கு சிற்பக்கலை மாமணி எனும் சாதனை விருது வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. முன்னதாக இக்கொண்டாட்டத்தை முன்னாள் இடைநிலைப் பள்ளி முதல்வர் சாதனை தமிழர் கலைச்செல்வம் முனியாண்டி அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
வணக்கம், என்னுடைய பேர் வந்து ஸ்ரீ சங்கரன் ரமேஷ். ஸோ நான் ஸ்ரீ ராஜராஜ ஜடாமுனி அப்பா ஆலயத்தின் ஆலய தலைவர். ஸோ நமது ஆலயத்தில் இன்று முதலாம் ஆண்டு பொங்கல் நிகழ்வு நடைபெற்றது. ஏன் இந்த பொங்கல் நிகழ்வு நமது ஆலயத்தை ஆரம்பித்தோம் சொன்னால், நம்ம கலை கலாச்சாரம் அழியாமல் அதை பாதுகாக்க வேண்டும் ஒரு உன்னத ஏற்பாட்டில் தான் இந்த நிகழ்ச்சியை நாம் வந்து மேற்கொண்டு செய்தோம். அது மட்டும் இல்லாமல் நமது ஐயன் ஆலயத்தில் நமது வெறும் சமய நிகழ்ச்சிகள் மட்டும் இல்லாமல் கல்வி சார்ந்த பல நிகழ்ச்சிகள், பல திட்டங்களை வந்து இங்கே அமைக்க உள்ளோம். இது வந்து வரக்கூடிய காலங்களில் மிகவும் சிறப்பாக அமையும். இதுக்கு பொதுமக்கள் அனைவரும் வந்து ஒத்துழைப்பு தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.